வாழ்க்கையில் வந்து நிம்மதியாக இருக்கணும்னா மனிதனாலே எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கையில் பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ அதையெல்லாம் மீறி வந்து நம்ம நிம்மதியாகவும் ஹாப்பியாக இருக்கணும்னா அதுக்கு ஒரு சில ஆப்ஷன் இருக்குது. இந்த உலகத்தில் உறவுன்னு எதுவுமே கிடையாது, நிரந்தரம்னு எதுவும் கிடையாது. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மரணம் அப்படின்றது கூட உண்மை கிடையாதான். வேதங்கள் மொத்தம் 4 வகைப்படும். ரிக், யஜூர், சாமம், அதர்வனம் 4 வகைப்படும். இந்த வேதங்களில் பார்த்தீங்கன்னா 4 வேதங்களும் இதைத்தான் சொல்லுது, இந்த உண்மையைத்தான் சொல்லுது. மரணம்ன்றது வந்து ஒரு சாதாரண விஷயந்தான். செத்துட்டால் மறுபடியும் பிறப்போம். ஸோ உடலுக்கு தான் அழிவு இருக்குது, ஆன்மாவுக்கு ஆத்மாவுக்குலாம் அழிவு இல்லை. அதனால் நம்ம எப்பவும் எதை பற்றியும் கவலைப்படாமல் நிம்மதியாக சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும். நேற்று அது முடிஞ்சு போச்சு, நாளை அது பிறப்பதில்லை, இன்று மட்டுமே நிஜம். இதை மட்டும் யாராவது தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் நிம்மதியாக இருந்துக்கிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷம் வரும். ஸோ you must be, நீங்கள் வந்து நிம்மதியாக இருக்க கற்றுக்கிறணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற கூட இருக்கிறவங்க, நண்பர்கள், உறவினர்கள் யாராக இருந்தாலும், வீட்டில் இருக்கிறவங்க, வேலை செய்கிற இடத்துல இருக்கிறவங்க, பேசஞ்சர்னா யார்? வண்டிலேயோ கார்லேயோ சைக்கிள்லேயோ போகும்போது கூட பயணிக்கிறவங்க, எதிர வர்றவங்க எல்லாருக்கிட்டேயுமே நம்ம வந்து பிடிச்சவங்கள லைக் பண்ணணும், பிடிக்காதவங்கள இக்னோர் பண்ணணும். அவங்க கூட ஃபைட் பண்ணக்கூடாது. இப்படி இருந்தாலே நம்ம ஹாப்பியாக இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம். This is my idea. Thank you.